ஆணவ கொலை செய்வதற்கு ஒரு சூழல் வரும் அப்படின்னா அதை செய்யறதுக்கு தயங்காமல் இருக்கக்கூடிய மனநிலை தான் எல்லார்ட்டையுமே இருக்கு. நான் சொல்றது தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆணவ கொலைக்கு தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. மக்களுடைய எதிர்பார்ப்பு அதுவாக இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆணவ கொலைக்கு எதிரான சட்டம் கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அது ஒடுக்குவோருடைய அந்த ஒடுக்குகின்ற அந்த சமுதாயம் இருக்கு இல்லையா, அந்த சோ கால்டு ஹை காஸ்ட், அவங்களுடைய வாக்கு வங்கியை பாதிக்கக்கூடியதாக அமைஞ்சிரும் இந்த மாதிரி சட்டம் போட்டா. அதனால இந்த வாக்கு வங்கியை காப்பாத்திக்கிறதுக்காக, அதை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக இந்த மாதிரியான சட்டங்களை போட மாட்டாங்க, இந்த அரசு போடாது, எந்த அரசும் போடாது அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு தடைக்கல். அதை விட இன்னும் முக்கியமானது இன்னொரு தடை இருக்கு. அந்த தடை இந்த சட்டம் இயற்றக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்க எல்லார்ட்டையுமே இருக்கு. ஏன்னா இந்த சட்டம் இயற்றுகின்ற மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய கட்சி சார்பு இல்லாம நான் எல்லா கட்சிகளையும் சேர்ந்தவங்களையும் தான் சொல்றேன், அவங்கள்ட்ட எல்லாருமே இந்த ஆணவ கொலை செய்வதற்கு ஒரு சூழல் வரும் அப்படின்னா அதை செய்யறதுக்கு தயங்காமல் இருக்கக்கூடிய மனநிலை தான் எல்லார்ட்டையுமே இருக்கு. நான் சொல்றது தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, எல்லார்கிட்டையுமே இந்த ஆணவ கொலை செய்வதற்கான அந்த வெறி இருக்குது பாத்தீங்களா, அந்த உந்துதல், அந்த இன்ஸ்டிங்க்ட், அந்த உணர்வு, இந்த ஜாதி உணர்வு இருக்கு, ஜாதி வெறி இருக்கு, ஜாதி பெருமை இருக்கு, ஜாதி வன்மம் இருக்கு. அதாவது தான் சாதி, தன்னுடைய சாதி மேல பெருமை இருக்கிறத விட எதிராக இருக்கக்கூடிய, தனக்கு கீழாக இருக்கக்கூடிய ஜாதி மேல இருக்கக்கூடிய வன்மம் இருக்கு பாத்தீங்களா, பொறாமை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அதிகமாக இருக்கு. இப்போ இதை கடந்து வரணும். அப்படி கடந்து வரக்கூடிய மனநிலை இருக்கா, பக்குவம் இருக்கா, சமூக அரசியல் சூழல், அதற்கான சூழல், பண்பாட்டு சூழல் அப்படி இருக்கா அப்படின்றதான் மிகப்பெரிய சேலஞ்ச்.